வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அருமையான சூப்பரான ஒரு வீடு தாங்க, தனி வீடு தாங்க பார்க்க போகிறோம். கும்பகோணத்தில் உள்ள மெயினான ஏரியா கொட்டையூர். கொட்டையூரில் உள்ள இந்த தனி வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். சூப்பர் வீடுங்க, அதாவது அட்டகாசமாக இருக்குது. தனி வீடு with car parking also available. வீடு வந்து சூப்பராக டெக்கரேட் பண்ணி பக்காவான முறையில் கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் மெயினான இடத்துல கார்னர் ஃப்ளாட்டான இந்த பில்டிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஃப்ரண்ட்லேயே சேஃப்டி மெட்டல் கேட் போட்டிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பக்காவாக இருக்குங்க. இது car parking area, super duplex model. வீட்டுக்குள்ளேயே வாசப்படி வந்துடும். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். டீக்குட்டில் பண்ண மெயின் டோருங்க. கஜலட்சுமி படம் போட்டால் அருமையான ஒரு மெயின் டோரு. ஹால் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ஃப்ளோரில் டைல் போட்டு வால் டைல் டிசைனிங் பண்ணி, அதாவது டே டயத்தில் சன்லைட் உள்ளே வர அளவுக்கு தனியாக ஸ்பேஸ் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து பூஜை ரூமுங்க. பூஜை ரூமே அட்டகாசமாக இருக்குது. மேலே லட்சுமி படம் போட்ட ஒரு உட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. சூப்பர் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. வீடு உள்ள ஹாலில் வந்து டே டயத்தில் பக்கா லைட்டிங்க்கு மேலே பாருங்கள் கிளாஸ் டோர் பண்ணியிருக்காங்க. செம்ம லைட்டிங்க ஹாலு. கிச்சன் சூப்பராக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸு பக்கவாக இருக்குது. வீடு சூப்பராக டீசெண்டாக பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு வீடுங்க, வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. இது வந்து டைனிங் ஹால் வந்துடும். இந்த ஏரியா வந்து கிச்சன் வந்துடும். இது full and full kitchen area. Drinking வாட்டர்லாம் clear water தான், பக்காவாக இருக்குங்க. ஃபுல்லும் ஃபில்டரும் போட்டிருக்காங்க, அக்வாகார்டும் போட்டிருக்காங்க. வாங்க அடுத்தது பார்த்துருவோம். கிச்சன்லேருந்து இந்த பக்கம் போனோம்னா இந்த ஏரியாவில் வந்து ஹேண்ட் வாஷு, காமன் டாய்லெட் வந்துருங்க. ஹேண்ட் வாஷு, காமன் டாய்லெட்டு இண்டியனுங்க. பாத்ரூம் அண்டு டாய்லெட்டு வந்துடுதுங்க. உள்ள பாத்ரூம் அவ்வளோ நீட்டாக கிளியராக இருக்குங்க. ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸு பக்காவாக இருக்குது. அடுத்தது வாங்க பார்த்துருவோம். இங்கே ஒரு பெட்ரூம், மாசான பெட்ரூம். ஃப்ளோர் டைல்ஸு பக்காவாக இருக்குங்க. அது எல்லாமே வென்டிலேஷன் தாங்க, காற்று சூப்பராக வருது.
With A C point also available. மேலே ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்து தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு ஃப்ளோர் டைல்ஸு வால் டைல்ஸு பக்காவாக பண்ணி சூப்பராக இருக்குங்க அந்த வீடு. புது வீடு, புது வீடு. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு வேணும்னு கேட்டால் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து காமன் ஒரு சிங்கிள் காட் பெட்ரூமு. ஆனால் இதுவே வந்து டபுள் காட் போகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. நல்ல மாசான ஸ்பேஸ் இருக்குது. மேலே ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. ஜாமான் வைக்கிறதுக்கெலாம் நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இது எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுஸ் தானே. மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். யாருக்கு வீடு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் இடம் விற்கணும்னு நினச்சிங்கனாலும் அல்லது தோப்போ வயலோ எது விற்கணும்னு நினச்சிங்கனாலும் உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல ஒரு விலையில் விற்று தருகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா மாடி வந்து ஸ்டெப்பே நல்லா இருக்குங்க. உள்ளே வந்து சேஃப்டி கிரில் போட்டிருக்காங்க. சேஃப்டி கிரில் போட்டு லாக் பண்ணி அந்தளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குது வீடு. கேட்டு திறந்தான்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ் வந்துடுது. வெதரிங் க்ளோஸ்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. ஆமாங்க, இது ஒரு பால்கனி ஏரியா மாரி சூப்பராக இருக்கும். மேலில் வந்து டே டயத்தில் வந்தீங்கனாலே நல்ல வென்டிலேஷன் இருக்குது. யாருக்கு வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ நேரில் வாங்க, உடனே புக் பண்ணிக்கலாம். நாளைக்கே குடி போய்க்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் தொடர்ந்து நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.